இடுப்பு சிறுத்த பெண்ணே சின்ன பெண்ணே நீ குறும்பு நீ செய்யாதே, பவுடரை பூசி பகுமானமா அழகு பெண்ணே நிக்காதே, உன்ன மாதிரி ஒரு அழகு பொண்ணு கிராமத்துல நான் பார்த்தேனே.
மேக்கப் போட்டு எங்க போறீங்க? பொண்ணு பார்க்கவா?
நீ தெக்கப்பாட்டுக்கு போலியா? லண்டன்ல இருந்து சின்னையா வந்திருக்காரா?
ஓ அது சரி. அந்த தீனி பண்டாரத்தை பார்க்க தான் இவ்ளோ மேக்கப் போட்டு போறியா?
இந்த சட்டை இருக்குல்ல, இதை இஸ்திரி பண்ணி நான் ரெடியா வச்சிருந்தேன்.
ஐயோ, மேக்கப் போட்டு போய் பாக்குற ஆளை பாரு.
விளையாடிட்டு இருக்காம அதை இங்க கூட. உன்கிட்ட தான் சொல்றேன், அதை நீ கசக்கிட்டாத.
மேக்கப் போட்டு அந்த பிசாச பார்க்க போறேன்னா நான் இந்த சட்டையை கொடுக்க போறது இல்ல.
ஏய், அதை குடு,
என்னால முடியாது.
அதை குடுன்னு சொல்றல்ல.
நீ எப்படி வாங்குறேன்னு பாக்குறேன்.
இரு, உன்ன வர உன்ன.
ஐயோ,
ஏய் ஓடுறியா? அந்த சட்டையை குடு.
நான் தரமாட்டேன்.
குடுன்றல, கசக்கிடாத. நீ என் கையில மாட்டினா அவ்வளவுதான்.
தர முடியாதுன்னு சொல்றேன்ல.
நீ சொல்றத கேளு, அதை குடுன்றல, குடு.
என்னடா உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை?
அண்ணனும் தங்கச்சியும் ஓடி பிடிச்சு விளையாண்டு இருக்கீங்களா?
இல்ல ஓடி பிடிச்சி. ஏய் அதை குடுன்னு சொல்றல.
இல்ல நான் தரமாட்டேன். அங்க போவேணான்னு சொல்றேன்ல. எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவன் ஒரு தீனி பண்டாரம்.
நீ யாரடி சொல்ற?
சின்னையா வந்திருக்காரு. அவரு போய் 10-12 வருஷம் ஆகுது. போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்பதான் இவ விளையாடிக்கிட்டு இருக்கா. ஏய் அதை இங்க குடுன்னு சொன்ன.
இந்தா போட்டுட்டு எங்க வேணா போ.
நீ இப்படி உங்க அண்ணன் கிட்ட சண்டை போறதுக்கு என்ன காரணமா?
அவர் என்ன என்ன கூப்பிட்டான்னு தெரியுமா உங்களுக்கு?
என்னன்னு கூப்பிட்டாரு?
எரும மாடுன்னு.
சின்னையா அப்படி சொல்லுவாரா?
அப்ப நான் சொல்றது பொய்யா? என்னை விட அவர் தான் முக்கியம்னா நீ அவர் கூடயே போயிடு. நான் எங்கேயோ தொலைஞ்சு போறேன்.
என்னங்க ஆச்சு இவளுக்கு? கிளி,
அவதான் பிடிக்கலங்கிறல்ல, இப்போதைக்கு போய் அவரை பார்க்காத, சரியா?
ஏ கிளி நில்றி.
வந்தது தெரிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்காம இருக்க முடியாது மாமா.
நீ பாட்டுக்கு அங்க அடிச்சு புடிச்சு போறேன்னு வை, அவருக்கு உன்னை ஞாபகம் இருக்குங்கிறதுக்கு என்ன நிச்சயம்?
அப்படிலாம் இருக்காது.
சின்ன வயசுல ஒன்னா சேர்ந்து விளையாடணுங்கிறதுக்காக நீ சொல்ற. அவங்க எவ்வளவு வெளியூருக்கு போயிருப்பாங்க, எவ்வளவு பேரை பார்த்திருப்பாங்க. ஒருவேளை அவருக்கு உன்னை ஞாபகம் இருந்துச்சுன்னா அவரே உன்னை வந்து பாப்பாரு.
கரெக்டு தான், நான் தான் முட்டாள். போவானல்ல.
தாத்தா, தாத்தா,
யாருன்னு தெரியல. யார் நீங்க?
தூரத்துல இருந்து வரேன்.
இருக்கட்டும், அதுக்கு என்ன?
இருக்கட்டும், அதனால என்னவா? உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்க, என்ன சொன்னீங்க?
என்ன விடு, உள்ள யாராவது இருப்பாங்க, போய் பாரு.
ஐயோ, என் மேல அவ்வளவு கோவத்துல இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் வேண்டாம். பார்த்து 5-6 வருஷம் ஆகுது. இப்போ வந்து பாசத்தை காட்ட வந்திருக்கான்.
என்ன தாத்தா,
நேத்து மதியமே நீ வந்துட்டல்ல, இவ்வளவு நேரம் என்ன பண்ண?
எதுவும் நினைச்சுக்காதீங்க தாத்தா, வர முடியல.
வாப்பா.
இல்ல அத்த, வந்த உடனேயே புட்டும் பழமுமா தான் இருந்துச்சு. வயிறு வேண்டான்னு சொன்னாலும் வாய் வேண்டான்னு கேட்கல. வாய் தான் ஜெயிச்சது எப்படியும். ரெண்டுத்தையும் ஒரு புடி புடிச்சிட்டேன். சாப்பிட்ட மயக்கத்துல அப்படியே தூங்குனவன் தான். எந்திரிக்கும் போது நடுராத்திரி, டிராவல் டைம்ல தூங்கிட்டேன்.
நானே அவனை எழுப்புறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணேன். எங்க எரும மாடு மாதிரி அவன் போத்திக்கிட்டு தூங்குறான்.
தாத்தா மட்டும் இல்ல, இன்னொரு ஆளும் கோவமா இருக்காங்க.
யாரு அந்த சமையல்காரியா?
வேற யாரா இருக்கும்? வந்த உடனே நீ வந்து பாக்கலன்னு கோச்சிக்கிட்டு ரூம்குள்ள போய் உட்காந்துட்டு இருக்கா. எவ்வளவு தட்டினாலும் வரமாட்டேங்கிறா. நேத்துல இருந்து ஒரு வாய் கூட சாப்பிடல.
அது பரவாயில்ல, அவளுக்கும் சேர்த்து நானே சாப்பிட்டுட்டேன். இருந்தாலும் விட முடியாதுல்ல, முறை பொண்ணாச்சு. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏய், என்னடி பார்த்துட்டு இருக்க? நல்ல கெட்டியான தயிர் இருக்குல்ல, அதுல சர்க்கரை போட்டு அடிச்சு கொடு, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இருக்கு. உள்ள வாங்க.
அப்புறம் பண்ணும்போது ஒன்னா பண்ணாத, ரெண்டா பண்ணு.
இந்த சாக்க வச்சு நீங்களும் ஸ்வீட் சாப்பிடணும் இல்லையா?
ஏய், எனக்கு இல்ல, சாவித்திரிக்காக.
ஓ சரி சரி.
அம்மோ, கதவு தர. நான் தான். ஏய் அம்மோ, கதவு தர. அட கதவை திறக்கிறியா இல்லையா? இங்க பாரு, நான் 5 வரைக்கும் எண்ணுவேன். அதுக்குள்ள நீ கதவை திறக்கலனா நீ ட்ரை பண்ணாலும் பார்க்கவே முடியாது. நான் என்ன போறேன்பா. 1 2 3. என்ன அம்மோ?
வேண்டாம், என்ன தொடாதீங்க.
அட அது இல்ல, நான் சொல்றது கேக்குறியா?
எனக்கு எதுவும் கேட்க வேண்டாம்.
இப்படி சொன்னா எப்படி? உன்னை எப்படி சமாதானப்படுத்துவேன்னு தெரியும்ல.
ஏய்
ஐயோ தாத்தா,
ம் நீ வரும்போதே தெரியும்டா இப்படி ஏதாவது பண்ணுவேன்னு.
அது இல்ல, இவளுடைய கோவத்தை நான்.
ஏய், நானும் உன் வயசெல்லாம் தாண்டி தாண்டா இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அவ உன் முறை பொண்ணு தானே, 4 பேர் சேர்ந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
கரெக்ட். ஆமா ஆமா,
அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பண்ணிக்க.
அவ்வளவுதான், போலாம்.
இப்ப என் கூட வா. ஏய், அடிச்சனா.
போலாம்.
போ. ஏய் போ. ஏய், நீ ஒன்னும் பேச வேண்டாம், வாசல் இங்க இருக்கு.
இல்ல நான் பேசணும். தூண்டில் வச்சு பிடிக்கிறத கேள்விப்பட்டிருக்கேன், தடி வச்சு பிடிக்கிறது இதான் முதல் தடவையா இருக்கு.
அப்படியே இதை வச்சு 4 அடி போட்டனா.
அடிக்காதீங்க.
டேய், நீ போன இடத்துல ஏதோ வெள்ளைக்காரியை கட்டிட்டு வந்துருவான்னு பயந்துட்டு இருந்தேன். பரவாயில்ல, அது எதுவும் நடக்கல.
அது மட்டும் நடந்துருச்சுன்னா அந்த வெள்ளைக்கறி தொல்லை வெயில்ல காய போட்டிருப்பேன். ஆ,
அடடா.
அப்படின்னா ஒண்ணு நீ பண்ணு, லண்டனுக்கு 2 டிக்கெட் போடு.
ஆ ஆ
எப்படி எப்படி?
அங்கெல்லாம் சுத்தி பார்த்துட்டு
ஆ.
ம்.
வரும்போது ஒரு வெள்ளைக்காரியை கூட்டிட்டு வந்துடலாம்.
அது எனக்கு ஒரு சந்தேகம், அந்த ஒருத்தின்னு சொல்றது எனக்கா இல்ல உங்களுக்கா?
ம். டே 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 அடிச்சேன்னா அவன் யாருன்னு தெரியுதாடா? உன்னோட பழைய ஃப்ரெண்டு வேலு.
வேலுவா?
ஆ.
டே வேலு.
டேய் வேலு, நில்றா. உனக்கு என்ன தெரியலையா என்ன? டேய் நான் தான்டா
சின்னையாவா?
உன்னை முன்ன விட அடையாளமே தெரியலையேடா. ரொம்ப உடம்பு போட்டுட்ட போல இருக்கு.
சட்டையெல்லாம் அழுக்காயிடுச்சு.
இருக்கட்டும், அதனால என்ன, நீ வா, நம்ம பேசலாம்.
டேய் வேலு, சாணி அல்ல வந்துட்டு கட்டி பிடிச்சி விளையாடிட்டு இருக்க, போய் வேலையை பாரு.
சரி.
பாலு மாமா.
சரிதான், உனக்கு இன்னும் இந்த பழைய சுபாவம் மாறவே இல்லைல்ல?
வேலுனுடைய பழைய நண்பன்.
அதை தான் நானும் சொல்றேன். சின்ன வயசுல இவன் கூட விளையாடுறதானே பிடிக்கும் உனக்கு. வெளிநாடு போய் படிச்சுட்டு வந்தா இது மாறும்னு நினைச்சேன். எங்க நாயோட வாள் எத்தனை வருஷம் ஆனாலும் அது நிமிர போறது இல்லை. சரி வா வா.
நிமித்த முடியாது, நாய் வாழு வளைஞ்சுதான் இருக்கும். படைக்கும் போதே கடவுள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருக்காரு. அதை நாம கஷ்டப்பட்டு நிமித்தினாலும் அது நிமிராது.
இதுதான் பிரச்சனை. சப்போர்ட் பண்ண ஆள் இருக்கும்போது எப்படி நிமிரும்? நீ உட்காரு, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி மாமா.
லஸ்ஸி வந்துருச்சு.
உனக்கு ரொம்ப பிடிக்கல, அதனால முதல் கிளாஸ் நீ எடுத்துக்கோ.
அப்படியா?
இந்தாங்க தாத்தா. ஒரு நாளைக்கு நீங்க இவ்ளோ ஸ்வீட் சாப்பிட்டா உங்களுக்கு ஒன்னும் ஆயிடாது.
பாத்தியா, இதுதான் பாசங்கிறது. என்ன உப்பா இருக்கு.
ஏய் கிளி, இங்க வந்து நின்னுட்டு இருக்க? ஏய் கிளியே, எங்க போனா இவ? கிளி, நைட்டு நேரத்துல நீ எங்க போன?
சும்மா கத்தாதீங்க, நான் இங்கதான் இருக்கேன்.
ஏய், நான் சின்னையாவை பார்த்தேன்.
பாக்குறதுக்கு அவர் என்ன ஜூல இருக்க காண்டா மிருகமா?
<laughs> பார்த்தது மட்டும் இல்ல, என்ன பார்த்ததும் ஓடி வந்து கட்டி பிடிச்சாரு.
ஐயோ, எல்லாமே போய்.
சத்தியமா கட்டி பிடிச்சான். நம்பிக்கை இல்லைன்னா பாரு, சின்னையா போட்டு சென்ட் வாசனை இப்ப என் மேல வருது பாரு.
எனக்கு இது மோந்து பாத்துட்டு இருக்கலாம் டைம் இல்ல.
நீ ஏச்சும் வாசனை வருதான்னு பாரு.
ஐயோ,
வாசனை வருதான்னு பார்த்துட்டு நீயாவது அவளுக்கு சொல்லி புரிய வை.
என்னால முடியாது.
மழை வர்றதுக்கு முன்னாடியே துணி எடுக்கிற கதையா இருக்கே.
அப்படிலாம் இல்ல மாமா.
வேற எப்படா சொல்லு.
நான் சின்னையாவை பார்த்த விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். நீங்களும் தானே என்ன ஞாபகம் இருக்காதுன்னு சொன்னீங்க. பாருங்க, இந்த வாசனையை பாருங்க, சின்னையாவோட வாசனை.
ஏண்டா அவன் சின்னையா இங்கிலாந்துல சாணி அழுத வேலை பார்த்தாரா?
ஐயோ மாமா, இத சொல்லி நான் எப்படி புரிய வைக்கிறது?
உலகே மாயா.
உலகே மாயம் இல்ல, நீ குடிச்சதுதான் இப்ப மாயம்.
நான் கிளம்பட்டுமா?
இந்த பக்கம், இந்த பக்கம், வீடு இந்த பக்கம். போ போ, இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் போ, போயிடு. கிளி.
என்னம்மா வழக்கமே இல்லாம இவ்ளோ காலையில வந்திருக்கீங்க?
ஐயோ, என்ன பண்ற? இப்பதான் எல்லாத்தையும் பெருக்கி எடுத்தேன்.
அது பரவாயில்ல, இன்னொரு வாட்டி பெருக்குங்க. வேற எந்த வேலையும் இல்ல உங்களுக்கு? கிளிமதி உள்ள இருக்காளா?
கிளிமதியா? ஏமாத்துறவன்னு சொல்லு, பரீட்சைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கா.
ச்சே, ஒன்னு ரெண்டு சந்தேகம் இருந்துச்சு.
என்ன சந்தேகம் அம்மு? நான் வேணா சொல்லித்தரவா?
அத்தை.
அம்மு, டாக்டர் கிட்ட வக்கீல்கிட்ட மட்டும் இல்ல, இந்த அத்தை கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது.
அம்முக்கு அப்படியா? இந்த லிஸ்ட்ல அத்தை எப்படி சேர்ந்தாங்க?
நீ முதல்ல வா, நான் சொல்லித்தரேன்.
ஐயோ,
சந்தேகமா உனக்கு? அது உன் சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய ஆளு நீ எழுந்திருக்கல, போய் நீயே அடிச்சு எழுப்பு போ.
அப்போ உங்களுக்கு எல்லாம் புரியுதுல்ல? நான் சுத்தி வளைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது புடிங்க. ம், நான் இப்பவே எழுப்பி விடுறேன்.
இப்படி மனசுல எதுவுமே வச்சுக்காத பொண்ணு.
என்ன இது, திருவிழா நடந்த இடமா? ரூமை இப்படி வச்சிருக்கான். ம், எந்திரிங்க முதல்ல.
என்னடி
என்ன பண்றீங்க? இதுதான் லண்டன்ல படிச்சீங்களா? படுத்திருக்கிறது பாரு, குப்பைக்கு நடுவுல.
இங்க வாடி.
விடுங்க, விடுங்க, விடுங்க. அம்மா!
விவஸ்தை கெட்டவளே, காலங்காத்தாலே வாயில வெத்தலைய போட்டு வந்திருக்கியா?
ஆமா, முதல்ல போய் பல்லு தேய்ங்க.
பல்லு விளக்கணுமா? பெட்ல படுத்துக்கிட்டே டீ குடிக்கிற சுகம் என்னன்னு தெரியுமாடி உனக்கு? போய் டீ கொண்டு வாடி.
முதல்ல போய் பல்லு தேய்ங்க, அப்புறம் தான் டீ. இறங்குங்க.
ஏய் சும்மா இருடி.
இறங்குங்க, இறங்குங்க.
விடு விடு.
என்ன கொடுமைடா இது. போய் பல்லு தேய்ங்க. ம்.
அட சொன்னா
நானே அவனை எழுப்புறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணேன். எங்க எரும மாடு மாதிரி அவன் போத்திக்கிட்டு தூங்குறான்.
கேட்டியாடி? என் அம்மாவுக்கு தெரிஞ்ச சாதாரண அறிவு கூட உனக்கு தெரியாம போயிடுச்சடி. வெத்தலை போடுற கிளவி, போய் டீ கொண்டு வாடி. இங்க வா. நீ இங்க இருந்து போக மாட்டியா?
விடுங்க.
விடவா விடவா, கடிக்காத.